சிம்ம ராசிக்காரர்கள், உங்க சிம்மராசினாலே தனித்துவம் தான். அப்படியே சட்ட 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 சட்டன்னு வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். அப்படியே எங்க இருந்தீங்கன்னு தெரியாம, இடமே தெரியாம, தடமே தெரியாம காணாமல் போவதற்கு சில காரணங்கள் இருக்கு. கையில பணம் இருக்கும், வீட்டுல சாப்பாடு இருக்கும், நல்லா உடுத்திக்கிறதுக்கு உடை இருக்கும். ஆனா எதையுமே அனுபவிக்க முடியாது. இதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? அதிகமான கண் திருஷ்டியினால் நீங்கள் பாதிப்படைவீங்க. அந்த கண் திருஷ்டியினால் வரக்கூடிய உபாதைகளில் இருந்து காத்துக்கொள்வதற்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம். பசும் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்க வேண்டியது. இதை நீங்க பயன்படுத்துங்க. கண்கண்ட எளிய முன்னோர்களால் சொல்லப்பட்ட, அனுபவ முறைகள் சொல்லப்பட்ட, ஞானிகளால் சொல்லப்பட்ட பரிகாரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதாவது கண் திருஷ்டி பிரச்சனையினால நிறைய பாதிப்புகள் வருவது உண்மையான்னு கேட்டா நிச்சயமாக உண்மை. அதை தான் நம்ம சாஸ்திரத்துல அதர்வண வேதம் என்று ஒரு வேதம் இருக்கிறது. அந்த வேதத்துல நிறைய சாஸ்திர தாந்திரிக மாந்திரிக பரிகார முறைகளை பற்றி ஞானிகளே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய, நாம் வசிக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், வீட்டு உபயோக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இது அத்துணையும் பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத 12 ராசிக்கு நம் ஞானிகள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையிலே மேசம் முதல் மீனம் வரை உங்களுக்கு கண் திருஷ்டி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய பிரச்சனை, மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை, திறமை இருந்தும் உழைப்பிருந்தும் அதிர்ஷ்டம் இருந்தும் இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த உயரத்திற்கு எட்ட முடியாத பிரச்சனை, அத்தனையும் நீக்கக்கூடிய எளிய பரிகாரங்கள் நாம் இன்றைய பகுதிகளில் பார்க்க இருக்கிறோம். சிம்ம ராசிக்காரர்கள், உங்கள் சிம்மராசினாலே தனித்துவம் தான். எதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ கம்பீர நடை அப்படின்னு சொல்லுவாங்க, ராஜ கம்பீரமான பேச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் மனதைரியத்தினால அந்த சூழ்நிலையை கடந்து போகக்கூடிய சூழ்நிலை நிலை கொண்டவர்கள் நீங்கள். ஆனாலும் கூட உங்களுடைய முயற்சி ஒரு இடத்துல அப்படியே நின்று போயிடும். உங்களுடைய திறமை ஒரு இடத்தில் இன்னொருவருக்கு பயன்படும் விதமாக போயிடும். உங்க வளர்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே சட்ட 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 சட்டன்னு வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். அப்படியே எங்க இருந்தீங்கன்னு தெரியாம, இடமே தெரியாம, தடமே தெரியாம காணாமல் போவதற்கு சில காரணங்கள் இருக்கு. ஆனா ஜாதகம் பார்க்கும்போது தசாபுத்தி நல்லா இருக்கும், கோச்சாரம் சூப்பரா இருக்கும், மற்ற சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும், உதவுறதுக்கு ஆள் இருப்பாங்க, கையில பணம் இருக்கும், வீட்டுல சாப்பாடு இருக்கும், நல்லா உடுத்திக்கிறதுக்கு உடை இருக்கும். ஆனா எதையுமே அனுபவிக்க முடியாது. இதற்கு காரணம் என்ன தெரியுங்களா?
அதிகமான கண் திருஷ்டியினால் நீங்கள் பாதிப்படைவது. ஆமாங்க, ஞானிகளே அந்த பகுதியை பத்தி சொல்லியிருக்கிறாங்கல்ல அதர்வண வேதத்திலே. எளிய தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்களை சொல்லி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பாதிப்புகளில் இருந்து, அதான் சொல்லுவோம்ல, அந்த கண் திருஷ்டியினால் வரக்கூடிய உபாதைகளில் இருந்து காத்துக்கொள்வதற்கு நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து விடுபடலாம். அதற்கு ஒரு எளிய பரிகாரம் இருக்கு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமையான பரிகாரம். பசும் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்க வேண்டியது, கைபிடி அளவு வேப்ப இலை. அதுக்கு பயங்கரமான சக்தி, மகத்துவம். வேப்பலை வந்துட்டாலே மஞ்சள் தூள் வந்துரும்ல, அந்த பாலுல ஒரு அப்படி இந்த 3 கையை பிடிச்சோம்னா எவ்வளவு மஞ்சள் தூள் வருமோ அவ்வளவு மஞ்சள் தூளை போட்டுருங்க. கைப்பிடி அளவு அப்படியே பிடிச்சிங்கன்னா, அப்படி இறுக்கமா பிடிச்சா கைப்பிடி அளவு இருக்கணும். அந்த வேப்பிலையை உருகி அதுக்குள்ள போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு உரிய நாள்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 to 12 குரு பகவானுடைய ஓரையை கணக்கில் எடுத்துக்கோங்க. அன்றைய நாள்ல வடகிழக்கு திசை நோக்கி, ஈசானிய மூலை சனி மூலைன்னு சொல்லுவோமே, அந்த வடகிழக்கு திசை நோக்கி அந்த பாலு, வேம்பு இலை, மஞ்சள் தூள் கலந்த அந்த பாத்திரத்தை 7 முறை சிந்தினாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லது. 7 முறை தலையை சுற்றிக்கிற வேண்டியது. வலம் இருந்து இடமாக 7 சுற்றுமே வலம் இருந்து இடமாக சுற்றணும். சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பாத்திரத்தோட சேர்த்து, எவ்வளவோ வேஸ்டா போச்சு, உங்களுடைய உழைப்பு வேஸ்டா போச்சு, திறமை வேஸ்டா போச்சு, ஒரு செம்பிள் என்ன வந்துட போகுது, அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து கொண்டு போய் கிணற்று தண்ணீரில், கடலுக்கு பக்கத்துல இருக்கீங்கன்னா கடல் தண்ணீரில், ஆற்றுக்கு பக்கத்துல இருக்கீங்கன்னா ஆற்று தண்ணீரில், எப்பேற்பட்ட பாதிப்புகளும் கந்திஷ்டி பிரச்சனைகளும் என்னை அண்டாது, இதோட போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வீசிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நரசிம்மரை நினைத்து, வீட்டுல நரசிம்மரை வச்சு வழிபாடு பண்ண முடியாது, லட்சுமி நரசிம்மரை வச்சுக்கலாம். ஏன்னா அவர் உக்கிரமான தெய்வம். அதனால லட்சுமி நரசிம்மர் படம் இருந்தா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா நினைத்து நெய்யூற்றி கிழக்கு முகமாக தீபம் ஏற்றி சூரிய பகவானை மனதில் நினைத்து குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. மாதத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை, மாதத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பண்ணுனா போதும். 4 ஞாயிற்றுக்கிழமைகளில் வளர்புறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த 11 to 12 குரு வர ரொம்ப முக்கியம். இதை நீங்க பயன்படுத்துங்க. கண்கண்ட எளிய முன்னோர்களால் சொல்லப்பட்ட, அனுபவ முறைகள் சொல்லப்பட்ட, ஞானிகளால் சொல்லப்பட்ட பரிகாரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும்.